ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே பசுபதி காப்பகத்தில் எப்படியோ எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி நம்ம வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வெண்ணிலா வந்தது விஜய்க்கு சுத்தமாகவே விருப்பம் இல்லாட்டியும் முன்னாடியே காதலிச்சவங்கனால அவங்க மேலே பரிதாபப்படுறாரு. இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து சரி பண்ணி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனால் காவேரிக்கு நம்ம விஜய் கூட கான்ட்ராக்ட் ஒய்ஃபாகவே இருந்திருக்கலாம், அவர் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிக்காமல் இருந்திருக்கலாம், இந்நேரம் அந்த பொண்ணாது விஜய் கூட சேர்ந்துருக்கும், விஜய் எவ்வளோ உயிருக்கு உயிராக வெண்ணிலாவை லவ் பண்ணார், இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால இப்போ வெண்ணிலாவை இது ஏற்றுக்க அவரால் முடியலைக்கே, நம்ம தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கில்ட்டியாகவே ஃபீல் பண்ணுறாங்க. பெட்டில் உட்காந்து அப்படியே யோசனையில் இருக்காங்க. விஜய் வந்து கேட்குறாரு, என்ன ஐயா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரியும் இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லை இந்நேரம் நான் என்னைய மட்டும் நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா, வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தா வெண்ணிலா நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்கல்ல, சரி கல்யாணம் பண்ணதை விடுங்க, நம்ம கான்ட்ராக்ட் ஒய்ஃபாக தான் நம்மளோட வாழ்க்கையவே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், அப்படியே நான் இருந்திருக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, ஏன் அப்படிலாம் கேட்குற, ஏன் அந்த மாதிரிலாம் உனக்கு ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க வெண்ணிலா நிலமையை பார்த்தாலே எனக்கே பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே அதுக்கு என்ன பண்ண சொல்கிற, அவளை யார் ஃபஸ்ட்டு என்னை விட்டுட்டு போக சொன்னா, அவள் போகாமல் இருந்திருந்தா இவ்வளோ குழப்படி வந்திருக்குமா, இப்போ அவள் போனதுனால அவள் வாழ்க்கையில் அவளே வந்து தொலைச்சிக்கிட்டா, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. அதுக்கு நீ என்ன பண்ணுவ, நானாவது கில்ட்டியாக ஃபீல் பண்ணலாம், எப்படி நான் சந்தோஷமாக அப்படி உன்னோட வாழ ஆரம்பிச்சிட்டேனே அவள் பாவமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணால் அதில் ஒரு நியாயம் இருக்குது, நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்க, இல்லை இருந்தாலும் அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்நேரம் என் வயிற்றுல குழந்த வளராமல் இருந்திருந்தா நீங்கள் அவங்களே கூட கல்யாணம் பண்ணியிருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, எப்படிலாம் நீ கேவலமாக யோசிச்சுட்ருக்க, அப்போ உன் வயிற்றுல குழந்த உருவாகாமல் இருந்திருந்தா நான் உன்னைய விட்டுட்டு அந்த பொண்ணு பின்னாடி போயிருப்பேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அப்போ இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க உடனே விஜய் நீ ஃபஸ்ட்டு தெளிவாக இரு, லூஸ் மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, இப்போ வெண்ணிலா வந்தது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் எனக்கு, ஏன்னா எப்பயோ அந்த கதையெல்லாம் மறந்துட்டேன், நான் மறந்துட்டு இப்போ வாழ ஆரம்பிச்சிட்டேன் உன் கூட, தேவையில்லாமல் நீ பெட்ரூம்குள்ளே வரும்போது வெண்ணிலா பற்றி எந்த டாப்பிக்கும் எடுக்காத, வெண்ணிலா இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு மாதிரி தான், உன் மனசை போட்டு நீ குழப்பாத அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரியும் சரின்னு சொல்லிட்டு நீ முதல்ல படு, உனக்கு டயர்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தூங்க வைக்கிறாரு. காவேரியும் அப்படியே விஜயோட மடியில் படுத்து தூங்குறாங்க. நிஜமாவே உங்களுக்கு வெண்ணிலா வந்ததுனால எந்த ஃபீலிங்ஸுமே இல்லையா, நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் கூட நினைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் அப்படி எதுவுமே நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து உறுதியாக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் காலையில் விடியுது. இங்கே வெண்ணிலா வந்து ரொம்பவே அப்செட்டாக உட்காந்துருக்காங்க. காவேரி போய் பக்கத்தில் போய் பேச போகிறாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே வெண்ணிலாவும் எந்திரிச்சு தள்ளி போயிடுறாங்க. உடனே ராகினி வர்றாங்க. ஏன் என்ன பண்ணுது, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு கேட்க அவங்கக்கிட்ட உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்க்குற காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஏன் நம்ம கூட க்ளோஸ் ஆக மாட்றாங்க, இவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துட்ருக்காங்க. இங்கே இதை தாத்தா பார்க்குறாரு. த காவேரி இங்கே வாமா எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிறாரு. உடனே காவேரியும் போய் ஹாலில் உட்காந்துக்கிறாங்க. பாட்டி வந்து நிறையா ஃப்ரூட்ஸ்லாம் கொண்டு வந்து இங்கே காவேரி முன்னாடி வச்சு, நீ முதல்ல சாப்பிடு, நீ இப்போ ஒழுங்காகவே சாப்பிட்றதில்ல, இந்த டைம் தான் நீ நிறையா ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கணும், எப்போ பார்த்தாலும் ரூம்குள்ளே படுத்து கிடக்குற, இல்லைன்னா மூஞ்சி தூக்கி உம்முன்னு வச்சுட்டு இருக்க, என்ன தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கு நிறையா ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து தாத்தாவும் பாட்டியும் கொடுக்குறாங்க. விஜய் வெளியே வர்றாரு. ரெண்டு பேரும் கவனிச்சுக்கிறத பார்த்துட்டு அவருக்கு நிறையா வேலை இருக்கறனால அவர் ரூம்குள்ளேயே உட்காந்து லேப்டாப் வச்சு என்னமோ பண்ணிகிட்ருக்காரு. எங்கம்மா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவர் ஏதோ வேலையாக இருக்காருன்னு சொல்ல உடனே தாத்தாவும் பாட்டியும் அதை வெட்டி கொடு இதை வெட்டி கொடுன்னு மாற்றி மாற்றி வெட்டி வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கள் காவேரியை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற எங்கள் ராகினியும் வெண்ணிலாவும் வர்றாங்க. அங்கே பார்த்தியா எப்படி தாங்குறாங்கன்னு, இந்த இடத்துல நீ இருக்க வேண்டியவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வெண்ணிலா ஒரு நிமிஷம் அந்த இடத்துல தான் கன்சீவாக இருக்க மாதிரியும் இந்த காவேரி நம்ம இடத்த பறிச்சுக்கிட்ட மாதிரியும் அந்த இடத்துல அந்த சேரில் போ சேரை போட்டு உக்காந்துட்டு பாட்டி தாத்தா வெண்ணிலாவை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிற மாதிரியும் நினச்சி பார்க்குறாங்க. உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே வெண்ணிலா ஏய் வெண்ணிலான்னு சொல்லிட்டு ராகினி கத்துறாங்க. என்ன நீ கனவுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆமாம் அந்த இடத்துல இப்போ நான் இருக்க வேண்டியவ, என் இடத்த பறிச்சுட்டு இவ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, அம்மா இங்கே வா நீ இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அவள் வச்ச மிச்சத்தை தான் உங்களுக்கே கொடுக்குறாங்க, அந்தளவுக்கு நீங்கள் கேவலமாக போயிட்டீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலாவுக்கு கோவம் வருது. இல்லை பாட்டி எனக்கு வேணாம் எதுவும் சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. காவேரியோட வீட்டில் காவேரிக்கு பிடிச்ச பலகாரம்லாம் செஞ்சு இங்கே சாரதாம்மா நம்ம கங்காட்ட கொடுத்து விட்றாங்க. கங்கா அதை தூக்குச்சட்டியில் எடுத்துகிட்டு வர்றாங்க. எங்கள் காவேரி பார்க்குறாங்க, அக்கா என்னக்கா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாருக்கும் அம்மா அந்த பலகாரத்தை கொடுத்துட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க இங்கே சந்தோஷம் தாங்க முடியலை காவேரிக்கு. எனக்கு பிடிச்ச பலகாரமாக அம்மாவை செஞ்சு கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, என்ன ஐட்டம்மா கொஞ்சமாக சாப்பிடு அப்படின்னு சொல்ல உடனே உனக்காகவே செஞ்சுருப்பாங்க போலயே, இந்த பலகாரம் உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்பா இருக்கும்போது அடிக்கடி செஞ்சு தருவாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாட்டியும் நான் போய் கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குமா, கங்கா நீ இருமா சாப்பிட்டுட்டு போன்னு சொல்ல, இல்லை நான் கொஞ்ச நேரம் காவேரிகிட்ட பேசிகிட்டே போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துடுறாங்க. உடனே தாத்தாவும் சரி ரெண்டு பேரும் பேசட்டும்னு அவரும் எந்திரிச்சு தள்ளி போயிடுறாரு. இங்கே ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்க பார்க்குற ராகினி, என்ன காலையிலேயே இங்கே வந்துட்டாச்சு போல், தூக்குச்சட்டியும் கையுமா கிளம்பி அங்கேருந்து இங்கே பலகாரம் வர்றதும் இங்கேருந்து அங்கே சாப்பாடு போகிறதும், என்ன காவேரி உன் வீட்டுக்கு ஓசிலேயே இங்கேருந்து சாப்பாடு எல்லாம் அனுப்பி வச்சுருவ போலயே, எங்கடா இவங்க ஊட்டியிலேருந்து வர்றாங்களே என்னன்னு சென்னையில் சமாளிக்க போகிறாங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல இங்கே வந்து ஒரு பெரிய பெரிய ஆளையெல்லாம் வளைச்சி போட்டு இந்த மாதிரி வீட்டுக்கே வந்து வீட்டுக்கு வீடு ஓசியாக கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு சாப்பாடு கிடச்சி போச்சு.
வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. உடனே எங்கள் கங்கா சொல்கிறாங்க, வாயை மூடிட்டு பேசாமல் போயிரு, நாங்களே நல்ல மூடில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், எங்கள் மூடை இப்போ கெடுக்கணும்னு நீ வந்து நிற்கிறியான்னு கேட்க உடனே காவேரி சொல்கிறாங்க, அக்கா இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நீ பேசாமல் இரு, டென்ஷன் ஆகாத, அவள் அப்படி தான் கத்திக்கிட்டே இருப்பாள் அப்படின்னு சொல்ல, ஆ வாங்கம்மா வாங்க, நாங்கள் அப்படியே டென்ஷன் ஆகுறோம், அப்படியே நாங்கள் கத்திகிட்டு இருக்கோம், நீங்கள் மட்டும் அப்படியே கூலாக இருக்கீங்க என்ன, பாவம் வெண்ணிலா அவளோட வாழ்க்கையை பறிச்சுட்டு அவள் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருந்துட்டு நீலாம் என்னைய பற்றி பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல உடனே கங்கா சொல்கிறாங்க, என்ன பேசுகிற நீ, அவள் வாழ்க்கையை எங்கே என் தங்கச்சி பறிச்சா, அவள் போனதுனால தானே இப்படி கல்யாணம்லாம் நடந்துச்சு, அவள் ஒழுங்காக இருந்திருந்தானா வீட்டில் இருந்திருந்தா விஜய் எப்படியும் வெண்ணிலா தானே கல்யாணம் பண்ணியிருப்பார், என் தங்கச்சி பாவம்னு சொல்லிட்டு அவளை வீட்டில் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம், இதில் நீ எதுக்கு இப்போ அவளை பற்றி பேசுகிற, அவள் யார் உனக்கு ஃபஸ்ட்டு, அவள் உனக்கு சொந்தமாக பந்தமா, எதுக்காக அவளை பற்றி நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, அவள் எனக்கு சொந்தம் பந்தம்லாம் கிடையாது, இருந்தாலும் அவளை பார்க்கும்போது எனக்கே பாவமாக இருக்குது, ஆனால் இந்த விஜய் எப்படி தான் தான் லவ் பண்ணுற பொண்ணை, அதுவும் நாலு வருஷமாக உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணை இப்படி விட்டுட்டு பொண்டாட்டியோட ஜாலியாக அப்படி இருக்காருன்னே தெரியலை, அவர் என்ன பண்ணுவார் பாவம், இவளை வந்து க கல்யாணம் பண்ணதே ஒரு தலைவிதி நினச்சி தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு, என்ன இவ அவர் மனசை கெடுத்து இப்படி அப்படின்னு பேசி அவருக்கு எப்படியும் பிடிக்காம போயிடுச்சுன்னா, ஒரு வாரிசு இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த வீட்டை விட்டு நம்ம என்னைக்காவது போய்த்தானே ஆகணும், இது கட்டாய கல்யாணம் வேற, தாத்தா பாட்டிக்காக நடந்தது வேற, அதனால் எப்படி நம்ம போய்த்தான் ஆகணும், நம்ம எப்படியா போயிடுவோமோன்னு நினச்சி அவரை எப்படியோ மடக்கி அவர் மூலியமாக ஒரு குழந்தைய வேற வயிற்றுல சுமந்துட்டுருக்கா, அப்போ தானே அவர் எங்கேயுமே போக முடியாது. இந்நேரம் நீங்களே நினச்சி பாருங்களேன் கங்கா, இந்த மாதிரி வெண்ணிலா வந்து வர்ற நேரம் காவேரி கன்சீவ் ஆகாமல் இருந்திருந்தான்னா கண்டிப்பாக விஜயோட மனசு மாறி இருக்குமா மாறி இருக்காதா? இந்த மாதிரி காவேரி க கன்சீவாக இருக்கிறனால தான் மாசமாக இருக்கிற பிள்ளைய எப்படி விட்டுட்டு நம்ம காதலியோடு போக முடியும்னு நினச்சி தான் அவர் தாங்கிக்கிட்டு இவளோட வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லை காவேரி அப்படின்னு சொல்ல இங்கே காவேரிக்கு கோவம் வந்துடுது. அப்படியே கோவப்பட்டு கண்ணெலாம் கலங்கிடுது. இங்கே பாரு, அவர் சொன்னாராம் உன்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து என் பொண்டாட்டி கன்சீவாக இருக்கிறதுனால தான் வெண்ணிலா பின்னாடி போக முடியலை, ஆனால் எனக்கு வெண்ணிலா தான் பிடிக்கணும் உன்கிட்ட வந்து சொன்னாராம் என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே நல்லா கேட்குறாங்க. ஆனால் இந்த ராகினி லூஸ் மாதிரி, இல்லடி நான் சொல்கிறது தான் உண்மை, நீ மாசமாக இல்லாமல் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக உன் புருஷன் வெண்ணிலா பின்னாடியே போயிருப்பான், ஆனால் இந்த மாதிரி நீ மாசமாக இருக்கிறனால தான் தாத்தாவும் பாட்டியும் உன்னைய ஒன்றுமே செய்ய விட மாட்டாங்க, அதுக்கப்புறம் பாவம் பார்த்து அவர் சரி நம்மளோட வாழ்க்கை இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட வாழ்ந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்ல உடனே கங்காவும் போதும் நிறுத்து, இதுக்கு மேலே பேசுன உன் பல்லையெல்லாம் பேத்துருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உடனே காவேரியா, அக்கா பேசாமல் இருக்கா நீ, அவள் வாய்க்கு வந்தது எதையா பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல உடனே வெண்ணிலாவும் வந்துடுறாங்க சத்தம் கேட்டுட்டு.
ஆ வாமா வா வெண்ணிலா, நான் சொன்னது கரெக்டு தானே? இந்நேரம் உன் காதல் உண்மையாக இருந்தால் உன் விஜய் உன் பின்னாடியே வந்திருப்பாரு. ஆனால் இவ இப்படி வாயும் வயமா வயிறுமா இருக்கிறதுனால தான் பாவம் பார்த்தா இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இது உண்மையா உண்மை இல்லையா நீயே சொல்லு, சம்மந்தப்பட்ட ஆள் உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலாவும் ஒன்றுமே பேசாமல் தலையை அப்படியே ஆட்டுறாங்க. உடனே இங்கே கங்காவுக்கு கோவம் வந்துடுது. பாத்தியாடி இவ்வளோ பாவம் சொல்லிட்டு இவளுக்கு ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே கொடுத்து நீ பார்த்துக்கிட்டு இருக்கீலே உன் புருஷனும் நீயும் பாரு உன்னையே இப்படி சொல்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கங்கா உடனே காவேரி கண்ணெல்லாம் கலங்கி போயிடுது. இங்கே உள்ளேருந்து வெளியே வர விஜய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா இங்கே கூட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் கங்கா அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. உடனே காவேரி அக்கா பேசாமல் இரு பேசாமல் இருன்னு சொல்ல உடனே விஜய் பார்க்குறாரு, என்ன உன் கண்ணு ஏன் அப்படி கலங்கிருக்கு, என்னாச்சு என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு கேட்க காவேரி ஒன்றும் இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னமோ தூசி விழுந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் கங்கா விடுறாப்புல இல்லை, இப்போ எதுக்குடி என்னை சொல்ல வேணான்னு சொல்கிற, உன் புருஷனுக்கு இதெல்லாம் சொன்னால் தானே தெரியும், உன் புருஷன் தானே இவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு, ஊரில் உலகத்தில் இல்லாத காதல் இவங்களோட காதல், இதில் பழைய காதலியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காரு, இதனால கண்ட கண்ட நாய்ட்டையெல்லாம் நீ திட்டு வாங்கிக்கிட்டு இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கோவமாக பேச கங்காவோட கோபம் அப்படி இதாக இருந்தால் கூட கங்காவோட கோவத்தில் நியாயம் இருக்குது. எப்போவுமே விஜய் வந்து கங்காவோட கோவத்தில் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்புறவர். உடனே இங்கே காவேரி அக்கா சும்மா இருக்கா சும்மா இருக்கான்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, காவேரி நீ ஃபஸ்ட்டு சும்மா இரு, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தேவையில்லாமல் கோவப்பட மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் சொல்லுங்கள் என்ன இப்போ என்ன நடந்துச்சு, இந்த ராகினி ஏதாவது சொன்னாளா காவேரியை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதை ஏன் கேட்குறீங்க, இந்த மாதிரி காவேரி மாசமாக இருக்கிறனால தான் அவளை விடாமல் நீங்கள் வீட்டில் வச்சுட்டு இருக்கீங்களாம், இல்லை மாசமாக இல்லாமல் தாலி மட்டும் கட்டிட்டு இருந்திருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் எந்த உறவும் இல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் அவளை அனுப்பியிருப்பீங்களாம், அந்த வெண்ணிலா பின்னாடி ஓடி போயிருப்பீங்களாம் அப்படின்னு ராகினி சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய்க்கு செம்மையாக கோவம் வந்துடுது. இப்படி யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இந்த இந்த ராகினி தான் சொன்னா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிடுறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, ராகினி மட்டும் இல்லை உங்களோட ஆறுயிர் காதலி இந்த நிற்கிறாளே வெண்ணிலா, இவளும் அதுக்கு எசப்பாடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா நல்லா போட்டு கொடுத்துட்றாங்க. அக்கா நீ முதல்ல சும்மா இரு, நீ முதல்ல வீட்டுக்கு போ அப்படின்னு இங்கே காவேரி எரிஞ்சு விழுகுறாங்க. ஆமாடி ஆ ஊனா ஏன் வாயவே வந்து அடக்கிறதுக்கே நான் பாரு என்னமோ பண்ணி தொலைன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. விஜய் பார்க்குறாரு, ராகினி முறைச்சி பார்க்குறாரு. உடனே சரி வெண்ணிலா வாங்க நம்ம போகலாம், வந்த வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போங்க. உடனே இங்கே விஜய் சொடக்கு போட்டு இங்கே ராகினி கூப்பிட்றாரு. ஒரு நிமிஷம் இங்கே நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நிற்க முடியுமாங்கிறத கேட்கல, நிற்கணும்னு சொல்கிறேன், இந்த இடத்த விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போனீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நல்லா கத்தி விட்றாரு. உடனே தாத்தாவும் பாட்டியும் வந்துடுறாங்க. என்ன சொன்னீங்க இதுக்கு முன்னாடி, இவ குழந்தை இல்லாமல் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவும் நடக்காமல் வயிற்றுல குழந்தை இல்லாமல் இருந்திருந்தா இவ பின்னாடி நான் போயிருப்பேனா, அப்போ தாலிங்கிறது உங்களுக்கு சும்மா தெரியுதா, நான் இவ கழுத்தில் தாலி கட்டினதுக்கப்புறம் கூட எனக்கு அந்த எந்த அபிப்பிராயமும் இல்லை, ஆனால் இவ மனசு புரிஞ்சு நான் என்றைக்கோ வாழ ஆரம்பிச்சிட்டேன், இவ கூட எங்களுக்கு உடல் அளவில் எந்த இதுவுமே இல்லைனாலும் மனசளவில் நாங்கள் எப்போயோ சேர்ந்துட்டோம், அதுக்கப்புறம் வெண்ணிலா வந்திருந்தா கூட நான் அவ பின்னாடி போயிருக்க மாட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்ததுக்கு இந்த குழந்தை தான் காரணம் அப்படின்லாம் இங்கே எதுவும் தேவையில்லாமல் இப்படி பரப்பிக்கிட்டு இருக்காதிங்க, புரியுதா, இந்த குழந்த வராமல் இருந்திருந்தா கூட, இந்த குழந்தைய காவேரி வயிற்றுல சுமக்காமல் இருந்திருந்தா கூட அவள் மேலே எனக்கு லவ் இருக்க தான் செஞ்சுருக்கும். வெண்ணிலா ஒரு காலத்தில் நான் லவ் பண்ண தான் செஞ்சேன். அதுக்காக அவள் விட்டுட்டு போனதுனால எனக்கு கோவமும் அவள் மேலே இருக்குது. அதுக்காக காவேரி வந்ததுக்கப்புறம் எனக்கு காவேரி தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளோட வாழ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் வெண்ணிலா இடையில வந்திருந்தா கூட அவள் பின்னாடி நான் போயிருக்கவே மாட்டேன். இது நூறு சதவீதம் உண்மை. இதை யாருக்கு நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவையில்லை. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க. டே அஜய் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கத்த, அஜய் வந்து நிற்க, என்னண்ணா ஏண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உனக்கு எந்த நேரமுமே தூக்கம் தானா? உன் பொண்டாட்டி என்ன செய்கிறா, என்ன போகிறா, என்ன பேசுகிறா, அதெல்லாம் நீ பார்க்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் பிடிச்சி நல்லாவே கத்தி விடுறாரு விஜய். இதுக்கு மேலே ஏதாவது உன் பொண்டாட்டி பேசினான்னு இவன் இது வரை நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், அவள் என்ன பண்ணாலும் உனக்கு தான் அடின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தடவுறாரு இந்த அஜய். உடனே இனிமேல் அடி வந்து இங்கே விழாது, உன் பொண்டாட்டிக்கு டேரெக்டாக விழுகும். ஒரு பொண்ணை கை நீட்டி அடிக்கக்கூடாதுன்னு நான் பார்த்துட்ருக்கேன். நான் அடித்தா எப்படி இருக்கணும் உன் பொண்டாட்டிக்கு சொல்லி வை. இதுக்கு மேலே நீ அடித்து திருத்து இவளை, இல்லைன்னா நான் அடிக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு விஜய் நல்லாவே திட்டி விட்றாரு. உடனே இங்கே ராகினி, என்னைய நீங்கள் அடிப்பீங்களா, இங்கே பார்த்தீங்களா தாத்தா, ஒரு வீட்டுக்கு வந்த ஒரு மருமகளை எப்படிலாம் வந்து சொல்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாரு, அவன் சொன்னதில் என்னம்மா தப்பு, தேவையில்லாமல் நீ எதுக்குமா காவேரியவே நோண்டிகிட்டு இருக்க, காவேரி இப்போ கன்சீவாக இருக்கான்னு உனக்கு தெரியாதா, அவன் இந்த டைமில் எந்த எல்லா சந்தோஷத்தையும் தான் அனுபவிக்கணும், தேவையில்லாமல் அவன் மனசை சங்கடப்படுத்தினா எப்படி தான் அவன் புருஷன் பேசுவான், எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, வெண்ணிலா வாழ்க்கைக்குள்ளேயும் இங்கே காவேரி வாழ்க்கைக்குள்ளேயும் நீ எதுக்கு தலையிடுற, உனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நீ பாட்டுக்கு சாப்பிட்டியா தூங்குனியா உங்கள் அப்பா பக்கம் போனியா வந்து படுத்தமான்னு இல்லாமல் சும்மா காவேரி காவேரி விஜய் விஜய்னு ரெண்டு பேருமே நோண்டிகிட்டு இருக்கா, என் பேரன் சொன்னதில் ஒரு தப்பும் இல்லை, இதுக்கு மேலே இப்படி ஏதாவது நீ பண்ணிகிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக என் பேரன் அடிக்கிறானோ இல்லையோ தாத்தாங்கிற முறையில் நான் அடிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்ல இங்கே அப்படியே ஷாக்காகி போய் பார்க்குறாங்க. என்னம்மா நான் உன்னை அடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் உனக்கு தாத்தா மாதிரி தானே, நான் உன்னை அடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நல்லா போட்டு வாங்குறாரு. உடனே இங்கே ராகினியும், நான் உன்னை அடிக்கக்கூடாதாம்மா, அப்போ நான் உன் தாத்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, உடனே ச்சே இந்த வீட்டில் எல்லாரும் ஏன் தான் அப்படி இருக்காங்களோ, என்னை அடிச்சிருவீங்களா நீங்கள், எங்கள் அப்பாட்ட சொன்னோன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அஜய்கிட்ட தாத்தா சொல்கிறாரு, ஏன்பா உன் பொண்டாட்டி ஏன் தான் அப்படி இருக்கா, வீட்டில் காவேரியும் தான் இருக்கா, இப்படியா டெய்லி ஒரு பிரச்சனையை கூட்டிக்கிட்டு இருக்கா, உன் பொண்டாட்டிக்கு பிரச்சனையை கூட்டலைன்னா தூக்கமே வராதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே அஜயும், இல்லை தாத்தா, எதுக்கு எடுத்தாலும் இல்லை தாத்தா ஆமாம் தாத்தான்னு இழுத்துக்கிட்டே இரு போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அஜயும் உள்ளே போயிடுறாங்க. எல்லாரும் இப்படி இருக்க எங்கள் விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்து, இங்கே பாரு வெண்ணிலா, தேவையில்லாமல் ராகினியோட சேர்ந்து நீ உன் வாழ்க்கையை வீணாக்கிறாத, நான் தெளிவாக சொல்லிட்டேன், காவேரி தான் இந்த ஜென்மத்தில் எனக்கு பொண்டாட்டி, நீ வந்து நீ பண்ண தப்புனால தான் உனக்கு எனக்கு இடையில இப்படி பிரிவே ஏற்பட்டுச்சு, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை வந்து கலங்கப்படுத்திட்டு நான் உன் கூட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அதே மாதிரி இப்போ நீ ராகினி சொல்லும்போது நீ தலையாட்டினதா இங்கே கங்கா சொன்னாங்க, ஆனால் அப்படி செஞ்சதே நீ ரொம்பவே பெரிய தப்பு. என்னைய பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், நான் எப்படிப்பட்டவன், யாருக்குமே நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்குமே நான் துரோகம் பண்ணலை தான். உன்னை நான் எத்தனை வருஷமாக தேடி அலைஞ்சேன், உன்னால் என்னையவே நான் இழக்கக்கூடிய நிலமைக்கு நீ என்னைய தள்ளிட்ட. நீயாக தான் இந்த வீட்டை விட்டு போன. இதுக்கப்புறம் நீயாக வந்து நின்றுட்டு இப்படி இவளோட சேர்ந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தேன்னா எனக்கு உன்னை கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்ல, ஆனால் இல்லை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா அப்படியே பவ்யமாக பேசுகிறாங்க. இல்லை, இதுக்கு மேலே தேவையில்லாமல் காவேரிக்கு தேவையில்லாமல் தொந்தரவு கொடுக்குற வேலையை மட்டும் நீ பார்க்காத, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது. இப்போயாவது நீ என் கண்ணு முன்னாடி இருக்க, அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோமோ அங்கே போய் உன்னைய விட்டுருவோம். சொந்த பந்தம்னு அப்போ உனக்கு யாரும் இருக்காது. நான் இதை சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். காவேரியை கஷ்டப்படுத்தணும்னு அந்த வீட்டில் யார் செயல்பட்டாலும் சரி அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. காவேரி அப்படியே விஜயவே பார்க்க, வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரூம்குள்ளே போனோன்னா காவேரி வந்து விஜயை கட்டி பிடிச்சிட்டு, நான் கூட நினச்சேன் ராகினி சொன்னது உண்மையாக தான் இருக்குமோ, உங்கள் வாழ்க்கையை நான் தான் கெடுத்துட்டேனோ, இந்த குழந்தைன்னு ஒன்று பிறக்கலைன்னா நீங்கள் என்னைய விட்டுட்டு வெண்ணிலா கூட போயிருப்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஒரு சந்தேகம் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ எனக்கு அந்த சந்தேகம் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய், அப்போ நீயே இப்படி நினச்சா என்ன காவேரி, என்னை பற்றி நீ வந்து உன் மனசில் இப்படி தான் நினச்சி வச்சுருக்கியா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இவ்வளோ கேவலமாக ஏன் என்னை பற்றி நீ யோசிக்கிற அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே இல்லைங்க சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, சாரிலாம் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, என்னை பற்றி இவ்வளோ கேவலமாக நீ நினச்சியெல்லாம் ஏதாவது உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன பனிஷ்மெண்ட் சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்னோட பேசாம மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் ஆ அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை காட்டுறாரு. உடனே இங்கே காவேரி சிரிக்கிறாங்க. பேசாமல் இருங்க பகலில் போய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. ஏன் பகலில் ஒரு முத்தம் கூட தர மாட்டியா நீ, என்ன காவேரி இப்படி பண்ணிகிட்ருக்க, அங்கெல்லாம் போய் பாரு ஃபாரின் கல்ச்சர்லலாம் எப்படி இருக்காங்கன்னு, நீ என்ன இந்த ரூம்குள்ளே ஒரு கிஸ் பண்ணுறதுக்கு இப்படி யோசிக்கிற, என்ன நீ இப்போ பண்ணுறியா இல்லை நான் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கா விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரி பேசாமல் நிற்கிறாங்க. நீ பண்ணுற மாதிரி தெரில நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டக்குன்னு முட்டி போட்டு இங்கே காவேரியோட வயிற்றுல கிஸ் பண்ணுறாரு. செல்லம் என்ன பண்ணுறீங்க, அம்மா அவ கொஞ்சம் நேரத்தில் டென்ஷன் ஆகிட்டால, இனிமேல் டென்ஷன் ஆகாமல் அப்பா பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரி நிமிர்ந்து பார்க்குறாரு. காவேரியுமே வந்து விஜயோட தலையை கோதி விட இங்கே விஜய் வந்து காவேரி அப்படியே இடுப்பை பிடிச்சி அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ஹக் பண்ணுறாங்க. காவேரி சொல்கிறாங்க, நான் ஒன்று சொல்லட்டா அப்படின்னு. சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லை வெண்ணிலா போனது எனக்கு என்ன காரணம்னு தெரியலை, ஆனால் நீங்கள் எனக்கு புருஷனாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெண்ணிலா வந்து கிளம்பி போகிற மாதிரி கடவுள் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணுது இப்போ அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, ஓ அதை இப்படி கூட வச்சுக்கலாமோ, சரி சரி, அதனால தான் வந்து வெண்ணிலா வந்து கடவுள் வந்து ஏதோ ஒரு இதை வச்சு போக வச்சுட்டாரோ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி எனக்கு அப்படி தான் தோணுது அப்படின்னு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயும் அப்போனா சரி, அப்போ அடுத்த ஜென்மத்தில் நான் வெண்ணிலாவே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே காவேரி மண்டையிலே அடிக்கிறாங்க. அடுத்த ஜென்மத்துலையும் என்னைய தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து காவேரியாக பிறக்காம வெண்ணிலாவை பிறந்து உங்களை லவ் பண்ணும்போதே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் ஏ இது சூப்பராக இருக்கே, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு.